ஈவினிங் அம்மா கூட அப்படியே வந்து கடைக்கு போயிட்டு ரிட்டன் வரும்போது ஒரு சின்ன சின்ன பொருளெல்லாம் தேவைப்பட்டது, அதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். எப்போ அம்மா நான் ஊருக்கு போனாலும் சரி, இல்லை அவங்க ஊருக்கு வந்தாலும் சரி, இந்த மாதிரி பெருசாக முடியலன்னா கூட சின்ன சின்ன பொருள் ஏதாவது எனக்கு கண்டிப்பாக வாங்கி கொடுத்து அனுப்புவாங்க. அதெல்லாம் நேற்று நைட்டே பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா காலையில் ஒரு 6 மணிக்கெலாம் இங்கேருந்து கிளம்பணும் அப்படின்னா தான் ஒரு 11 மணி அப்படிங்கும்போது கோயம்புத்தூருக்கு வந்து ரீச் ஆக முடியும். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் வந்து டியூஷன் எடுக்க கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கு வாங்கிட்டு வந்த எல்லா பொருளையுமே கரெக்டாக எடுத்து வந்து பேக் பண்ணி வச்சுட்டேன். காலையில் ஒரு 6 மணி அப்படிங்கும்போது வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. 6:30 மணிக்கு வந்து டைரெக்டாக வந்து அங்கேருந்தே கோயம்புத்தூருக்கு ஒரு பஸ் இருக்குது. ஸோ அதே பிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அலைய தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்துட்டோம். சிங்காநல்லூர் ரீச் ஆகும்போது மணி ஒரு 9:30 கிட்டே இருக்கும். அங்கேருந்து ஒரு 2 பஸ் மாறி வந்து வரணும் நம்ம வீட்டுக்கு வரதுக்கு. வந்ததுமே கையோட வந்து லஞ்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. லஞ்சுக்கு வந்து சாம்பாரும் கத்திரிக்காய் கிரேவியும் தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ செடியெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. இனிமேல் இதெல்லாம் மெயின்டைன் பண்ண பார்க்கணும். நிறைய மொட்டெல்லாம் வச்சுருக்கு. அடுத்த vlogல பார்க்கலாம்.